வணக்கம். டெலிவரிக்கு பின்னாடி ஏற்படுற மன இறுக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரு சில உணவுகள் வந்துட்டு நம்மளுக்கு உதவி செய்யும். அந்த உணவுகளை பெண்கள் தங்களோட பிரசவத்துக்கு பின்னாடி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் மன இறுக்கத்திலிருந்து விடுபடலாம். அது வந்து அவங்களுக்கு ஆரோக்கியமும் கூட. ஸோ அப்படி என்னென்ன உணவுகள் வந்து நம்ம கண்டிப்பாக தவறாமல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதாம். பாதாமில் இருக்கிற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையில் செரடோனின் அப்படிங்கிற ஹார்மோனோட சுரப்பை தூண்டி மனதை அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கும். அதனால பாதாமை வந்து டெலிவரிக்கு பின்னாடி பெண்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அடுத்தது அவகேடோ. அவகேடோ அப்படிங்கிற வெண்ணெய் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்புறம் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து மூளை செல்களுக்கு ஊட்டம் அளித்து பிரசவத்துக்கு பின்னாடி ஏற்படுற மன இறுக்கத்தை தவிர்க்கும். அதனால அவகேடோ நம்ம கண்டினியூ கண்டினியூவாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன். மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வைட்டமின் இ இருக்கிறதுனா வீட் மீனில் வைட்டமின் ஈயும் ஜாஸ்தி இருக்கிறதுனால இது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை சீராக்கும். அதே மாதிரி வாழைப்பழம். வாழைப்பழமும் மன இறுக்கத்தை குறைக்கும். அதனால கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும்போது வாழைப்பழத்தை சாப்பிட்றது, இதனால வந்து நம்மளுக்கு அதில் இருக்கிற பொட்டாசியம் வந்துட்டு நம்ம மனநிலையை மேம்படுத்துறதுக்கு உதவும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் இல்லைன்னா இளநீரை பெண்கள் குடிச்சிட்டு வந்தாலும் மன இறுக்கம் தடுக்கப்படும். ஏன்னா இதில் வந்துட்டு ஒமேகா த்ரீ ஃபேட்டி அமிலம் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. பசலைக்கீரையில் இரும்பு சத்து ரொம்ப வளமாக இருக்குது. இது மூளையில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து செரடோனின் உற்பத்தி குறைவதை தடுக்கும். அதனால பசலைக்கீரையை கண்டினியூவாக உணவில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆளி விதை. ஆளி விதையிலையும் புரோட்டீன், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாமே டெலிவரிக்கு பின்னாடி ஏற்படுற மன அழுத்த இறுக்கத்தை தடுக்கிற உணவுப் பொருட்களாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ் வந்து பிரசவத்துக்கு பின்னாடி பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்களில் ஒன்று. ஏன்னா இதில் இருக்கிற ஆல்ஃபா லினோலிக் அமிலம் வந்துட்டு மன இறுக்கத்தை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பால் வந்து குழந்தைக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்துட்டு சோயாபீன்ஸும் நம்ம கண்டினியூவாக எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் ஆப்பிள். ஆப்பிளும் வந்துட்டு மன இறுக்கத்தை தடுக்கும். இதில் இருக்கிற அதிக அளவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அப்புறம் வந்துட்டு கனிமச்சத்துக்கள் தான் அதுக்கு காரணம். மூ இது வந்து என்ன பண்ணுன்னா மூளைக்கு செல் மூளை செல்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பாதுகாப்பை வழங்குது. அதனால மைண்டு வந்துட்டு நல்லாமே ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து நெய். டெலிவரிக்கு பின்னாடி பெண்கள் வந்துட்டு நெய்யை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. இல்லைன்னா ரொம்ப வந்துட்டு அதை கன்சிடர் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் நெய்யை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மன இறுக்கத்தை தடுக்கும். நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு புதுசாக ஒரு வரவு வருது அப்படிங்கும்போது நம்மளோட இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட இருந்த ரொட்டீன் லைஃபு, நம்மளுக்கு வீட்டில் உதவுறதுக்கு ஆளுங்க இருக்கணும், குழந்தை வந்துட்டு திடீர் திடீர்னு அழுகும். ஸோ இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தால் தான் முடியும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே நம்ம வந்து பாப்பாவை கேரி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு முழுமையாக பாப்பாவால் ஃபீல் பண்ண முடியாது. அதே மாதிரி நம்மளுக்கும் அது இனியும் ஓவர் டென்ஷன் தான் ஆகும். பாப்பானால் இருக்கிற சந்தோஷத்தை வந்து நம்மளால் அனுபவிக்கவே முடியாது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறத வந்துட்டு நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கும் ஆரோக்கியம், குழந்தைக்கும் வந்துட்டு மனம் அமைதியான அமைதியாக இருக்கும்போது நம்ம ஃபீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கும் அது வந்துட்டு ஆரோக்கியம். ஸோ இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.